அனைவருக்கும் வணக்கம். நான் சமயபுரம் மாரியம்மன் கோவில் வீட்டிலேருந்து பேசுகிறேன். இவ்வளோ நாள் நான் எந்த வீடியோவும் பேசி போடல. இப்போ நான் என்ன உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன் அப்படின்னா, நம்ம கோவில் வீட்டை பற்றி தான் பேச போகிறோம். இது வந்து பழைய கோவிலாக இருக்கும்போது எங்கள் தாத்தாவும் சரி, எங்கள் மாமா, அதாவது எங்கள் மாமனார், இவங்க வந்து இந்த கோவில் எடுத்து கட்டணும் அப்படிங்கிறத வந்து அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நாங்கள் எடுத்து இப்போ கட்டிட்டோம். ஆனால் அதை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு வந்து அவங்க ரெண்டு பேருமே இல்லை. அவங்க அவங்க ரெண்டு பேரும் இப்போ இல்லை. அவங்க இப்போ நடக்கிறதெல்லாம் அவங்க எங்கே இருந்தாலும் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கணும். நம்ம செய்யலை, நம்மளால் செய்ய முடியல, நம்ம பிள்ளைங்க எடுத்து செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சந்தோஷப்பட்டுக்கணும். அவங்க இருந்திருந்தாங்க அப்படின்னா, இப்போ எங்களோட மாமா இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் பூஜை பண்ணும்போதெல்லாம் அவங்கள நினைப்போம், நீங்கள் இருந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ எங்களுக்கு சப்போர்ட்டிங்காக இருந்திருக்கும். நாங்கள் இதை செய்யும்போது நீங்கள் இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு. அவங்க வந்து கடவுள் கூட சேர்ந்துக்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த வீடியோ மூலிமா அவங்க எங்கே இருந்தாலும் இதை பார்த்து அவங்க வந்து சந்தோஷப்பட்டுக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோ நான் சொல்லணும்னு நினச்சேன். நன்றி.